வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மார்க்கெட் வந்து தொடர்ந்து எப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு டியூஸ்டே மார்க்கெட் வந்து கொஞ்சம் கரெக்ஷன்ஸோட தான் இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து 21,900 சம்திங் எல்லாம் ஹிட் பண்ணதை பார்த்தோம். ஸோ ஓவராலாக இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கு சார்?
மேடம், என்னென்னா மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ரீ ஃபாலும் இருக்க மாட்டேங்குது, ஒரு சைட்வேஸும் ரொம்ப வீக்காக இருக்குது.
ம்
இது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஸ்லோவாக இறங்கிட்டு இருக்கு மார்க்கெட்டு. ஒரு மார்க்கெட்டில் ஒரு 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 இதே இல்லை, ஒரு தம்மே இல்லை மார்க்கெட்டில், ஒரு மொமெண்டம், ஒரு மோஜோவே இல்லை. அது பாட்டு ரொம்ப சைடில் இருக்குது. ஒரு ஒரு ரேலி இருக்குது, அப்படியே நின்று போயிடுது, அதே ஸ்டேபிளாக நிற்கிது. ஸோ அதுதான் நடக்குது. இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து வெறும் டெக்னிக்கல் தான் பேச முடியும். டெக்னிக்கல் பேசினா நிறைய பேர் நல்லா கமெண்ட்லாம் போடுறாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பட் ஸ்டில் நம்ம அதை சொல்லி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இப்போ நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம பார்க்கணும்னு வச்சுங்களேன். நேற்று வந்து ஒரு ஹேமர் ஃபார்ம் ஆச்சு, ஓப்பன் பண்ணி நல்லா கீழே போயிட்டு திருப்பி மேலே வந்து க்ளோஸ் ஆச்சு.
ம்
Okay, hammer and down trend is reversal sign.
Okay.
Okay, hammer and down trend and reversal sign. இங்கேருந்து நம்ம மேலே தான் போனோம், ஆனாலும் மேலே போகல, ஆனாலும் கீழேயும் இல்லை.
ம்
because of hammer. இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்னைக்கு கேண்டில் வந்து புல்லிஷ் கேண்டில் தான், ஓப்பன் ப்ரைஸ்க்கு மேலே தான் இப்போ க்ளோஸ் ஆயிருக்கு. தோ கீழே இருந்தாலும் இது வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில் தான் இது. ரெண்டாவது 22,000 கட் பண்ணிவிட்டு திருப்பி மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கு.
ம்
ஸோ அது ஒரு சைன். இப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 22,000 கீழே க்ளோஸ் பண்ண தான் வீக். 22,000 round number. இதுமாதிரி 23,000 பிரேக் பண்ண கஷ்டப்பட்டது, அப்புறம் பிரேக் ஆகி கீழே வந்துட்டு அப்புறம் சஸ்டெயின் அப்படியே சஸ்டைன் ஆச்சு. ஸோ இங்கேருந்து வந்து ஒரு புல்லிஷ்னஸ் வரணும்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூவிங் ஆவரேஜெலாம் விட்டுலாம், அதான் நம்ம பேச வேணாம், அவ்வளோ தூரத்துக்கு போக வேணாம். Okay, Friday closing, that is month end close 22,124. அதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது.
ம்
ஓகே, ஃபஸ்ட்டு அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகணும். Monday open price, that is first day of the month, 22,194. இது ரெண்டுக்கு மேலே க்ளோஸ் பண்ணாதான் நம்ம அட்லீஸ்ட் கொஞ்சம் புல்லிஷாக இருக்கும், கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணலாம்.
ஓகே.
அது வரைக்கும் நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய வாய்ப்பே கிடையாது. பட் இதில் என்ன ஒரு பியூட்டினாக்கா நிஃப்டி வீக்காக இருக்குது, பேங்க் நிஃப்டி ஸ்ட்ராங்காக இருக்குது, நிஃப்டி நெக்ஸ்ட் 500 ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஸ்மால் இன்னைக்கு 100 பாயிண்ட் ரேலி கொடுத்துருக்கு.
ம்
ஸோ இதில் என்ன நடக்குதுன்னு புரியல. என்ன ஐ மீன் எப்பவுமே புரியாது, பட் இப்போ ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. So we have to wait and watch. இது இந்த மாதிரி டைமில் வெயிட் அண்ட் வாட்ச் மோடு தான். But very difficult to find a trend unless இப்போ ஒரு அட்லீஸ்ட் ஒரு 22,500 மேலே போனச்சுனாக்கா நம்ம ஏதாவது பண்ணலாம். இல்லை at least last week close பார்த்தீங்கன்னா that is 22,124. அது last month close plus last week close. So அடுத்த ஃப்ரைடே வந்து அங்கேருந்து ஒரு 200 பாயிண்ட், அட்லீஸ்ட் 100 பாயிண்ட் மேலே க்ளோஸ் பண்ணால் கொஞ்சம் புல்லிஷாக ஃபீல் பண்ணலாம். அதை தவிர இப்போதைக்கு வந்து there is பெரிய டோன் தெரியல, பெரிய அப்புன்னு தெரியல, ஒரு மாதிரி சைடில் தான் இருக்குது.
ஸ்மால் கேப் வந்து க்ளோஸ் ஒரு 1% வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸ்மால் கேப் ஷைன்ஸ் அப்படிலாம் கேப்ஷன் எழுதுறாங்க. ஆனால் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? ஏன்னா லார்ஜ் கேப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்தது, ஸ்மால் கேப் ரொம்ப ஃபாஸ்ட்டாக விழுந்தது. இப்போ ஸ்மால் கேப்ல ஒரு 1% வரைக்கும் நமக்கு பாசிட்டிவ் சைட் தெரியுது அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இது அதாவது நிஃப்டி விழுற அன்னைக்கு small cap and mid cap மேலே போனால் அது ஒரு பாசிட்டிவ் சைன் தான்.
ஓகே.
அது ஒரு நல்ல சைன் தான், ஓகேங்களா? அது ஒரு not a negative sign. ஏன்னா 2 நாளில் அது மாதிரி நடந்திருக்கு. ஓகே, ஸோ ஏன்னா நிஃப்டி அப்போ 1% வந்து ஸ்மால் கேப் 2% வந்தால் ஒரு பெரிய டேஞ்சர். ஓகே, ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு நல்லா கரெக்ட் ஆச்சு. இன்னொரு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஜோக்ஸ் வருது மார்க்கெட்டை பற்றி, எக்கச்சக்க ஜோக்ஸ் வருது. ஸோ இதுவும் ஒரு இது மாதிரிலாம் ஒரு ஜோக்ஸ்லாம் நிறைய வந்தாக்கா எல்லா குரூப்லேயும் பயங்கர ஜோக்ஸ் வந்துட்டு இருக்குது மார்க்கெட்டை பற்றி கலாட்டா பண்ணி. இது மாதிரியும் ஒரு நேரம் இருந்தால் கூட இங்கிருந்தா கூட ரிவர்சல் ஆக ஒரு வாய்ப்பு இருக்குது.
Okay.
So 22,000 round number அது ஹோல்டாக தான் பார்க்கணும். இப்போதைக்கு அதை மட்டும் தான் பார்க்க முடியும் தவிர 22,000 ஹோல்ட் ஆகணும், 23,000 மேலே க்ளோஸ் ஆகணும். ஸோ அந்த மாதிரி எதனா நடந்தால் தான் நம்ம பார்க்கணும். பட் ரெண்டாவது என்னன்னாக்கா இப்போ ஒரே இடத்துல ரொம்ப நேரம் ஸ்டேபிளாக இருந்தாலும் ஒரு ஃபவுண்டேஷன் ஆகிற மாதிரி தான் அது. ஸோ பட் அதே மாதிரி லாஸ்ட் மந்த்தும் நிறைய ஸ்டேபிள் ஃபவுண்டேஷன் இருந்து, பட் ஃபவுண்டேஷன் உடச்சிட்டு பேஸ்மெண்ட்டுக்கு போயிடுச்சு.
ஓகே.
ஸோ இந்த தடவை இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும். But wait and see.
Okay, இப்போ மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ 52 வீக்ஸ் லோ டச் பண்ணுறதுக்கு நிஃப்டிக்கு ஒரு 700 பாயிண்ட்ஸ் கிட்ட தான் இருக்குது அந்த டிஃப்ரென்ஸ். ஒருவேளை அந்த 52 வீக்ஸ் லோவை வந்து பிரேக் பண்ணிருச்சு அப்படின்னா அப்போ மார்க்கெட் என்ன மாதிரி இருக்கும் சார்?
அதாவது சொல்லும்போது இன்னொரு ஜோக் சொல்லாமல் இருக்க முடியாது. I bought a stock at 52 week low. இப்போ அது 104 வீக் லோவில் இருக்கான், 2 இயர் லோவில் இருக்கான்.
ஓகே.
1 இயர் லோவில் வாங்கல, இப்போ அது 2 இயர் லோவில் இருக்குன்றாங்க. ஸோ இப்போ நிஃப்டிக்கு வந்து it is close to 52 week Lova. So then it's also good sign.
Okay.
52 week low கிட்ட இருக்குன்றாங்க. So it's a good sign. So ஒன்று அந்த லோவை பிரேக் பண்ணி திருப்பி மேலே போனால் புல்லிஷ் ஆகலாம். இல்லாட்டி வெயிட் அண்ட் சி. அது வந்து it's very interesting face இது. பட் அதான் சொல்கிறேன், நம்ம இது எப்படின்னாக்கா நம்ம என்ன நடக்கிறோமோ அது ஆப்போசிட்டாக நடந்துட்டு இருக்குது. பட் there is no, இப்போதைக்கு there is no clear trend. கொஞ்சம் பார்க்கணும். முன்னன்னா அட்லீஸ்ட் ஒரு ரேலி கொடுத்துருந்தது, இப்போ அந்த ரேலி கூட இல்லை. It is all fizzled out.
இப்போ நம்ம மார்க்கெட் வந்து கொஞ்சம் இப்படி மார்க்கெட்டோட கரெக்ஷன்ஸ்ல இருக்கும்போது நம்ம எப்படி சார் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது? ஏன்னா இந்த டைமை விட இன்னும் லோவாக எனக்கு ஸ்டாக்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இன்னும் குறையும், அப்போ எனக்கு இன்னும் சீப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற தாட்டும் வரும்ல சார்?
இப்போ இந்த இதுலேயே வந்து ஒரு சில ஸ்டாக்ஸ் கொஞ்சம் கீழே ஸ்ட்ரென்த் காட்டிட்டு இருக்கு. இப்போ நம்ம டெக்னிக்கலாக பார்த்தா நம்ம ஸ்டாக் பேர் சொன்னாலும் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் டெக்னிக்கல் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பஜாஜ் ஃபினான்ஸ், ஹவுசிங் ஃபினான்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் கொஞ்சம் புல்லிஷாக தான் இருக்காங்க. ஒரு இது நீங்கள் சார்ட்டில் வந்து எந்தெந்த ஸ்டாக்லாம் இந்த லோ அடிக்கும்போது இன்னொரு ப்ரீவியஸ் லோவோட மேலே இருக்கும்.
இப்போ 23,000 இருக்கும்போது ஒரு ஸ்டாக் 100 100 லோ. இப்போது 22,000 இருக்கும்போது அந்த ஸ்டாக்கோட லோ வந்து 105 வச்சுக்கிங்களேன். கீழே ஃபுல்லாக கீழே வரலாம், அது ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி நிறைய ஸ்டாக் இருக்குது. பட் சூஸ் பண்ணி நம்ம வாங்கணும்.
ஓகே.
டெக்னிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, I mean, it's only for information purposes, Tata Steel நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஹிண்டால்கோ ஸ்ட்ராங்காக இருக்குது, பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ், தாமஸ், இதெல்லாம் பயங்கர அட்ராக்டிவாக இருக்குது. இது என்னன்னாக்கா, இப்போது நீங்கள் இப்போ சி ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு ஸ்டாக் நீங்கள் வந்து 120 ருபீஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். For example Bajaj housing finance இருக்குல்ல, இப்போ 110 ருபீஸில் இருக்குன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி யாராவது வாங்கணும்னு வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் அது 164 என்னமோ ஹை. இன்றைக்கி இப்போ வந்து 164லேருந்து 100 ருபீஸ் எதனால வந்திருக்குது? கம்பெனியில் ப்ராப்ளமா?
Market down.
Market. ஒரு கம்பெனி வந்து இந்த மாதிரி நல்ல சொல்லலாம் பிராண்டு.
ம்.
நீங்கள் போயிட்டு லாஸ் மேக்கிங் கம்பெனிலாம், நீங்கள் வந்து லாஸ் மேக்கிங் கம்பெனினா அது பேர் சொல்லலாம். லாஸ் மேக்கிங் கம்பெனி, இந்த ஜொமேட்டோ, இந்த சுஸ்லான், இதெல்லாம் வந்து லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ். ஓகே, இந்த கம்பெனிஸ்லாம் நீங்கள் போய் கம்பேர் பண்ண முடியாது. அங்கேருந்து 300ல இருந்தது இப்போ 250 இருக்கு வாங்குறேன், அது டேஞ்சர். ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி மட்டும் தான் நான் பேசுகிறேன் நான். ஏன்னா நம்ம எல்லாம் பார்த்து நான் நிறைய பேருக்கு ஸ்மால் கேப்புக்கும் ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கும் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி நான் சொல்கிறேன், profit making company, especially last quarter நல்லா ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி பாருங்கள் எங்கே இருக்குன்னு. 164 ஹை இப்போ 110ல் இருக்குது. கம்பெனி நல்லா தான் இருக்குது. இப்போ இது வந்து இப்போ மார்க்கெட் திடீர்னு ரிவர்ஸ் ஆச்சு, இது 130, 130ல் போயிருக்கும். இப்போ நீங்கள் 110ல் பார்த்துட்டு 130ல் வாங்கவே மாட்டீங்க, அதுக்கு நேரம் 160 போயிடும். நீங்கள் எப்போ ஒரு கரெக்ஷன் வெயிட் பண்ணுறீங்களோ அப்போ அந்த கரெக்ஷன் வராது. ஸோ அந்த மாதிரி தான் மார்க்கெட் இயல்பு தான். ரெண்டாவது சம் ஆஃப் the ரேலிஸ் இப்போ 7500 பாட்டம் அடிச்சுட்டு அங்கே ஒரு 1000 பாயிண்ட் ஒரு 8% very fast rally, non stop rally. So அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து குவாலிட்டி ஸ்டாக்ஸ் நீங்கள் லட்சக்கணக்கில் மீன் வாங்கியிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஆயிரக்கணக்கில் வாங்கணும். 5,000, 10,000 small small quantity நம்ம வாங்கலாம். நீங்கள் ஆல்ரெடி பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் ஒரு 1000 ஷேர் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 50 ஷேர் வாங்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து வாங்க மாட்டீங்க அதுக்கப்புறம்.
நம்ம ஸ்டாக்ஸ் சூஸ் பண்ணுறதை பற்றி பேசும்போது இப்போ இந்த கரெக்ஷன்ஸில் நிறைய ஸ்டாக்ஸ்க்கு ப்ரமோட்டரோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஸோ ஒரு ஸ்டாக்ல ப்ரமோட்டரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப குறையுது, அவங்க நிறைய செல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஸ்டாக்கை நம்ம சூஸ் பண்ணலாமா?
அந்த ஸ்டாக் சூஸே பண்ணக்கூடாது.
ஓகே.
சி, ப்ரொமோட்டர் எக்ஸிட் பண்ணுறாருன்னா அதில் அது வந்து அவங்க வீடு, அதாவது it's not a good sign.
Okay.
It's not a good sign. Sometimes என்ன ஆகுதுன்னா ப்ரொமோட்டர் எக்ஸிட் பண்ணுறாங்க, அது அப்படியே ஐ மீன் எஃப்ஐஐ வாங்குறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் என்ன ஆகுதுனாக்கா இவங்க எஃப்ஐஐ உள்ள இருக்கிற தொட்டு அதில் மூவ்மெண்ட் காட்டுது.
ம்.
பட் எஃப்ஐஐ சி ப்ரொமோட்டர் இறங்கும் போது எஃப்ஐஐ ஏறலன்னு வச்சுக்கிங்களேன், அது கொஞ்சம் டேஞ்சர்.
ம்.
ஓகே, இப்போ நீங்கள் பர்டிகுலராக சுஸ்லான் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஒரு 6-7 மந்த்ஸில் எவ்ரி டைம் ப்ரைஸ் மேலே போகிறப்போ ப்ரொமோட்டர் விற்றுருக்காரு, ப்ரொமோட்டர் விற்றுருக்காரு. சி, இதெல்லாம் ஒரு retail, see, the stock can go up, I do not know, but that's not a good sign.
Okay.
That's not a good sign. So ஒரு ப்ரொமோட்டருக்கே அவர் கம்பெனி மேலே நம்பிக்கை இல்லைன்னா அது ரொம்ப டேஞ்சர் தான். அது கொஞ்சம் ரீட்டைல் இன்வெஸ்டர் அங்கே இருக்க தேவையில்லைன்ற நான். ரீட்டைல் இன்வெஸ்டர் அதெல்லாம் ப்ரொமோட்டர் எக்ஸிட் பண்ணுறா நீங்கள் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ இந்தியன் மார்க்கெட்லேருந்து நிறைய செல் பண்ணிட்டு, ஹியூஜாக செல் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது இந்தியன் மார்க்கெட்ல திருப்பி அவங்கள அட்ராக்ட் பண்ற மாதிரியான சைன்ஸ் என்ன இருக்கு சார்?
வேல்யூவேஷன் தான். சரி, நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க, என்ன வேணால் சொல்லுங்க. அதாவது இப்போ 7500லேருந்து திருப்பி போனதெல்லாம் அவங்க பையிங்லாம் போகாது. திருப்பி 12,000 போச்சு. ஸோ அதனால எக்கானமி ரிலேட்டட் கூட சொல்ல முடியாது. வேல்யூவேஷன் அட்ராக்டிவ். நான் ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம வந்து சொன்னதுனாக்கா எக்ஸஸ் ஓவர் பாட் இண்டெக்ஸ் இது. RSI 80 in what you call in September. அதே RSI 80 BSE, Bombay Stock Exchange, அதுவும் விழுந்தது தான் இருக்குது. இப்போ அதெல்லாம் விழுந்ததுன்னா நீங்கள் வாங்கினா டேஞ்சர். ஸோ மந்த்லி ஆர்எஸ்ஐயில் யாராவது ஒருத்தர் 80 இருந்துட்டு விழுந்தாங்கன்னா எழுந்துக்கிறது இல்லை அவ்வளோ சீக்கிரம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது, விழுது, மேலேருந்து விழுந்துட்டு இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் விழும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும், அது பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ நம்ம ஸ்டாக் பேர் தானே சொல்லக்கூடாது. இப்போ மந்த்லி ஆர்எஸ்ஐ 50க்கு இருந்து 50க்கு மேலே போகணும். சரி, மந்த்லி ஆர்எஸ்ஐ 40லேருந்து 48லேருந்து அது, பட் இதான் மந்த் எண்டு தான் பார்க்கணும், டெய்லி பார்க்கக்கூடாது. Last day of the month, last day of the month, that is இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நீ இப்போ வந்து ஒரு லைவ் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் அதை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது பார்க்கலாம்.
ஓகே.
தயவுசெய்து அப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப கமெண்ட்ல போட்டால் பரவாயில்ல சார். இது வந்து see, இது டெக்னிக்கல் பிளே, ஓகே. இது ஒர்க் அவுட் ஆகும். இது இப்போ இது அட்லீஸ்ட் இது பேஸ் பண்ணி நம்ம வாங்கலைனாக்கா மார்க்கெட் வாங்க முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது ரெக்கமெண்டேஷன் கிடையாது, it's technical. உங்களுக்கு வந்து I'm sharing one secret, okay. Monthly RSI நீங்கள் லாஸ்ட் டே ஆஃப் the month தான் பார்க்கணும், மிடில் ஆஃப் the month பார்க்கக்கூடாது. நான் last day of the month RSI crossed over 50 அப்படின்னா ப்ரீவியஸ் மந்தில் வந்து closing last day of the month வந்து ஆர்எஸ்ஐ 50 கீழே இருக்கணும், 47 48ல் இருக்கணும். மேலே 50க்கு மேலே க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணுச்சுன்னா அங்கேருந்து புல்லிஷ். டாடா ஸ்டீல் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்குது.
ஓகே.
ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் பேட்டர்ன் பார்த்து நம்ம வாங்கலாம். அதே மாதிரி என்ன பண்ண, இப்போ இதெல்லாம் இது ஸ்டாப் லாஸ்னானு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் மந்த் வெயிட் பண்ணி ஆகணும். இதான் இதில் ஸ்டாப் லாஸ் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதான் ஒரு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி பண்ணுறதுல ஸ்டாப் லாஸ் ஏதாவது ஒன்று பார்த்து பண்ணணும். அது கொஞ்சம் டஃப். அட்லீஸ்ட் ஒன் மந்த்லாம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கல் பிளேவாச்சும் பார்த்து நம்ம வாங்கலாமே தவிர மற்றபடி ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்கிரிப்ட்ஸு நீங்கள் வச்சிருக்க ஸ்கிரிப்ட் வந்து அதான் ரெண்டு லாஸ்ட் டூ குவார்டர்ஸ் ரிசல்ட்ஸ் நல்லா தான் அதை வாங்கிட்டே இருக்கும். கம்பெனியில் மாற்றல தைரியமாக வாங்குங்க.
இந்தியாவில் இருக்கிற கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் வந்து எஃப்ஐஐஸை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, அவங்களுக்கு இதனால ப்ராஃபிட் பெருசாக கிடைக்கிறது இல்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் பேசுறாங்க. ஸோ அதுவும் ஒரு ரீசனாக இருக்குமா சார் அவங்க இப்படி பல்காக செல் பண்றது?
மேடம், மார்க்கெட்டில் வந்து அவங்களுக்கு தெரியாத madam, already capital gains tax வந்து 7-8 வருஷம் ஆச்சு. ஓகே, அவங்களாம் 10% ட்ரேட் பண்ணுறவங்க கிடையாது.
ஓகே, இவங்க வந்து இப்போ அவங்களாம் வந்து எக்கச்சக்கமாக, சி, எனக்கு தெரிஞ்சு எஃப்ஐ யாருமே வாங்கி ஒரு மாதத்தில் விற்கிறவங்களாம் கிடையாது. அவங்களாம் லாங் டேர்ம். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஹெச்டிஎஃப்சி பேங்க் எடுத்து பாருங்க, எவ்வளோ எஃப்ஐ ஹோல்டிங் இருக்குது பாருங்க, எவ்வளோ நாளாக இருக்குது பாருங்க அது. See, they stay for longer. யாருமே அவங்களாம் யாரும் ஃப்ளை பை நைட் ஆப்ரேட்டர்ஸ் கிடையாது. They invest 4 to 5 years. அதாவது அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்களாம் 100% கம்மியாக எடுத்தாங்க எஃப்ஐயே கிடையாது, என்னை பொறுத்தவரைக்கும் கிடையாது. ஏன்னா அது they can buy volumes, they do lot of research, they lot of tools.
Okay.
இப்போ நான் ஒரு ஆர்எஸ்ஐ சொல்கிறேன், அந்த மாதிரி 100 டூல் வச்சிருப்பாங்க அவங்க. 100 டிகிள் ஆல்கோ என்னென்னு வச்சிருப்பாங்க அவங்க. அவங்ககிட்ட எல்லா அம்யூனிஷனும் இருக்கும். ஸோ அதனால அவங்களாம் வாங்கினா பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ்ல தான் வாங்க போகிறாங்க. அதனால நம்ம வந்து எஃப்ஐ will come, cheap பண்ணவனு வந்துருவாங்க. மற்றதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க, அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. They'll come.
இப்போ நான் வந்து ஒரு லாங் டேர்ம்க்காக இன்வெஸ்ட் பண்றேன். இப்போ நடக்கிற மாதிரியான ஒரு கரெக்ஷன்ஸே இன்னும் 10 வருஷம் கழிச்சு என்னோட கோல் நெருங்கும் போது ஒரு கரெக்ஷன்ஸ் ஏற்படுது அப்படின்னா அதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
அது யாருக்குமே தெரியாது, நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாது.
ம்.
அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஓகே.
இல்லை நீங்கள் வந்து கோல்டு இருக்கும்போது அந்த பணத்தை எடுத்துடணும், அவ்வளோதான். அந்த கோல்டு சரி, அதான் சொல்கிறேன் மேடம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, சரி, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, போர்ட்ஃபோலியோ ரீபேலன்ஸ் பண்ணுன்றாங்க.
ம்.
எப்போ ரீபேலன்ஸ் பண்ணுவீங்க? 26,000த்தில். சரி, நீங்கள் 26,000 ரீபேலன்ஸ் பண்ணிட்டீங்க சார். என்ன பண்ணிட்டீங்க? ஈக்விட்டி எடுத்து வித்துட்டீங்க, வேற என்ன ஏதோ கோல்டு ஏதோ வாங்கிட்டு வச்சிங்களே, திருப்பி எப்போ ரீபேலன்ஸ் பண்ணுவீங்க? I want somebody to tell me. நிறைய பேர் பேசுகிறாங்க இப்போ, அதான் அப்படிதான் பேசுவாங்க, ரீபேலன்ஸ் பண்ணோம் போர்ட்ஃபோலியோவை, கோல் அச்சீவ் பண்ணணும், எடுத்துடணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் முடியாது. 10 வருஷம் இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எடுக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் 10 வருஷம் 25,000 ரூபாய் கட்டிருந்தீங்கன்னாக்கா 30 லட்சம் கட்டிருப்பீங்க, அது 1 கோடி இருக்கும். அந்த ஜேர்னில நிறைய ஃபால் பார்த்துருப்பீங்க நீங்க, புரியுதுங்களா? நீங்க இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ வந்து 30 லட்சம் கட்டிருக்கீங்க, 1 கோடி. இப்போ நீங்கள் இப்போ அதில் விட்ரா பண்ணீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 70 லேக்ஸ் ப்ராஃபிட்ல இருப்பீங்க. 12%னா எவ்வளோ? 8.4 lakhs நீங்கள் கேபிட்டல் கெயின்ஸ் கட்டுவீங்க, புரியுதுங்களா? அதுக்கு அவன் அது தேவையில்லையே. மீன் கேபிட்டல் கெயின்ஸ் இல்லை, அப்போ நீங்கள் வித்து வித்து வாங்கிட்டு இருக்கலாம். கேபிட்டல் கெயின்ஸ் இருக்கு, இப்போ அதை எடுத்து எதில் டெப்ளாய் பண்ணுவீங்க? நீங்கள் ஈக்விட்டி கம்பெனியில் வெளியே போறீங்களா? அந்த மாதிரி டைம்ல நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே நீங்கள் வச்சுட்டு ஃப்ரெஷ் பண்ணது ஈக்விட்டியில் போடாதீங்க.
ம்.
ஒரு மரம் வளர்ந்த மரத்தை ஏன் கட் பண்றீங்க? ஏன்னா அந்த 1 குரோர் தான் within next 3 to 4 years ஒரு ரேலியில். இப்போ 18 சி 18லேருந்து 26 போச்சு இல்லை, அந்த மாதிரி ஒன்று போச்சுனாக்கா அந்த 1 குரோர் வந்து 1.6 க்ரோஸ் ஆகிடும். 60 லேக்ஸ் உங்களுக்கு லாஸ். நீங்கள் 7-8 லட்சம் பார்த்துட்டு 70 லட்சம் 7 லட்சம் நீங்கள் கேபிட்டல் கெயின்ஸ் கட்டிட்டு ஒரு 6 லட்சம் 60 லட்சம் வேஸ்ட் ஆகும். That is not the game you play. It is அதான் சொல்றேன், இதில் வந்து அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஹைன்சைட் சொல்லலாம், ரியர் வியூ மிரர் பார்த்து சொல்லலாம்.
புரியுதுங்களா? ஃப்ரண்ட்டில் வண்டி ஓட்டுமா சொல்ல முடியாது. ஸோ அதனால இதில் வந்து நீங்கள் ஒரு 10 இயர்ஸ் இருந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க எல்லா விதமான சூழ்நிலையும் பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு பாதிப்பு இருக்காது.
மார்க்கெட் வந்து ரொம்ப அன்பிரடிக்டபிளா இருக்கு. நம்ம எவ்வளோதான் இந்த லெவல்லேருந்து ஒரு பாட்டம் ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு டெக்னிக்கலாக யோசிச்சாலும் கூட மார்க்கெட் அதை விட லோவாக தான் போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல ஒருத்தர் மார்க்கெட்டுக்குள்ள என்டர் ஆகலாமா சார்?
கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் மார்க்கெட்டில் என்டர் ஆகலைனாக்கா, இது வரைக்கும் நீங்கள் மார்க்கெட் என்டர் இந்த டைமில் என்டர் ஆகலை. நீங்கள் என்டர் ஆகிட்டு you have to, அதாவது சி it is தான் சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ நம்ம வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் வந்து லாஸ்ட் வீக் ஒரு 10 லேக்ஸ் பண்ணணும்னு சொன்னேன் நான். இப்போ அது சொன்னேன் நான். 5 2 லேக்ஸ் லிக்விட் ஃபண்டில் போட்டுட்டு 12 வீக்ஸ் STP, every week ஒரு அமௌண்ட்டு 15,000, அது வந்து 16 13 வீக்ஸ் போகும். அப்படி தான் பண்ண முடியும். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது லம்சம் பண்ணாலே நீங்கள் ஏன்னா மார்க்கெட் வந்து ஏப்ரல் மே ஜூன் ஒரு சைக்கிளில் இருக்கும். ஜூலை ஏப்ரல் மே ஜூன்னா அதில் மே ஜூன் ஜூலை ஒரு சைக்கிளில் இருக்கும்.
Okay
Okay, so April May June, June July August அது ஒரு சைக்கிள் இருக்கும். ஏதாவது ஒரு 3 மந்த் சைக்கிள் இருந்துகிட்டே இருக்கும். அது ஏன்னா இப்போ ஜூன் ஏப்ரல் மே ஜூன் பார்த்தீங்களா வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதிரி ஏப்ரல் ரிசல்ட் வர போகிறதுல மார்ச் ஜென்ரலாகவே மார்க்கெட் ஜென்ரலாகவே மார்ச் வீக்காக தான் இருக்கும்.
ஓகே.
ஜென்ரலாக மார்ச் வீக்காக தான் இருக்கும். ஸோ இந்த மார்ச்சில் வந்து நிறைய பேர் வீக்காக இருக்குன்னு பயந்து பயந்துனே இருப்பாங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஏப்ரலில் ரிசல்ட் வந்து மேலே போக ஆரம்பிக்கும். அவங்க எதிர்பார்க்கறதுல 500 பாயிண்ட் மேலே போயிடும். ஓகே, ஸோ அதனால வந்து நீங்கள் இந்த டைமில் வந்து லம்சம் ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, சூஸ் பண்ணிக்கோங்க. 10 ஸ்டாக்கு அமௌண்ட் டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ லட்சே ஒரு 10 stock 1 1 lakh 10 lakhs invest பண்ணுறீங்கனாக்கா 10 ஸ்டாக் சூஸ் பண்ணிக்கோங்க. எவ்ரி வீக் நீங்கள் 10,000 வாங்குங்க, நெக்ஸ்ட் 10 வீக்ஸ்க்கு வாங்குங்க. சி இதில் எப்படி தெரியுங்களா, இப்போ நேற்று இதே டிஸ்கஷன் வச்சிருந்தோம் அவர்கிட்ட. ஒரு கிளைண்ட் சொல்றாரு, அது மார்க்கெட் இறங்குற அன்னைக்கு கொஞ்சம் போய் வாங்க அப்படின்னு. சார் என்னைக்கு இறங்குது அதுதான் லோவான்னு நம்மளுக்கு தெரியாது. And when you buying a basket of 10 stocks, நீங்கள் வந்து you can't go precisely and buy. You have to buy, you have to choose a day. உங்களுக்கு பிடிச்ச டே தேர்ஸ்டேனா தேர்ஸ்டே, ஃப்ரைடேனா ஃப்ரைடே. 10 ஸ்டாக் சூஸ் பண்ணிட்டீங்களா, okay, 1,10,000 rupees each. Friday 3 மணிக்கு போய் வாங்கிடுங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி வாங்கினா தான் வாங்க முடியுமே தவிர, நாங்கள் அந்த ப்ராசஸ் தான் இப்போ நேற்று கூட வாங்கியிருக்கோம். நேற்று கூட வந்து 2 பேரும் வாங்கிறோம். சின்ன அமௌண்ட் தான், 1 லேக் 6 ஸ்டாக் வாங்கியிருக்கேன் நான். இருக்கிற பொசிஷனில் பிரித்து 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 வாங்கியிருக்கேன் நான். இப்போ 2 லேக்ஸ் இருந்தாங்க, 8 ஸ்டாக் 20,000 அக்ரா அவங்க போர்ட்ஃபோலியோவில் 15 ஸ்டாக் இருந்தாக்கா எனக்கு தெரிஞ்ச டெக்னிக்கல்ல யாரெல்லாம் மேலே இருக்கான்னு எனக்கு தெரியும்.
ம்.
ஓகே, யாரெல்லாம் மேலே யாருன்னு கேட்டால் சொல்லுவேன் நான். ஆனால் அது செபியில் வந்து தலையில் கொட்டுவாங்க. ஸோ அதனால யாரெல்லாம் புல்லிஷாக இருக்குன்னு அதையும் சொல்லிட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் நம்ம நான் அதில் புல் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இந்த டவுன் ட்ரெண்டில் ஒரு சில பேர் அப் ட்ரெண்டில் இருக்காங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் பிரித்து போடுவேன் நான். இன்னும் கொஞ்சம் கீழே போகிற மாதிரி இருக்கவங்க நான் வாங்க மாட்டேன். ஸோ இது வந்து ஒரு தெரிஞ்ச டெக்னிக்கல் டாக்டிக்கல் பிளே தவிர ஜென்ரலாக நீங்கள் வாங்கும்போது பிரித்து நீங்கள் 3, 4, 12 வீக்ஸ் நீங்கள் பிரித்து இந்த மாதிரி மார்க்கெட்டில் இப்போ மார்க்கெட் வந்து திருப்பி ஒரு 700-800 பாயிண்ட் இன்னும் மேலே போயிடுச்சுனாக்கா நீங்கள் அப்போ வந்து இப்போ 700 பாயிண்ட் போயிட்டு ஏப்ரல் மாதம் வந்துச்சுனாக்கா நீங்கள் மீதி அமௌண்ட் டிப்ளாய் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
அப்போ என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் 4 வீக்ஸ் வாங்கிட்டீங்க, அப்போ என்ன பண்ணணும், 31 மார்ச் க்ளோஸ் பார்க்கணும். 31 மார்ச் க்ளோஸ்க்கு மேலே யார் யார் இருக்கானோ 1 ஏப்ரல் அவனை வாங்கினே இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் அந்த 1 வீக் ஃபுல்லாக கொஞ்சம் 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 வாங்கலாம். அந்த ஒன் வீக் வந்து 31 மார்ச் க்ளோஸை விட நெக்ஸ்ட் ஃப்ரைடே மேலே க்ளோஸ் பண்ணால் நீங்கள் அந்த ஸ்டாக்குக்கு ஃபுல் அமௌண்ட் டிப்ளாய் பண்ணி இப்படி தான் பண்ண முடியும். இப்படி தான் பண்ண முடியும் தவிர வேற எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி இது ஒரு ரீசனபிளி சயின்டிஃபிக் ப்ராசஸ். பிளைண்டாக வாங்கின்னு இருக்காம அதுதான் கொஞ்சம் ட்ரெண்ட் பார்த்து வாங்குறது. ஸோ இந்த மாதிரி எதனா பண்ணி தான் திங்க் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ண தான் உண்டு.
மார்க்கெட் கரெக்ஷன்ல இருக்கும்போதும் இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நினைச்சிட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்றோம். மார்க்கெட் ஹைல இருக்கும்போது கூட இன்னும் மேலே போக சான்ஸ் இருக்கு, வாங்குங்க அப்படின்னு தான் சொல்றோம். ஸோ எந்த டைம் தான் இல்ல மார்க்கெட் ரிஸ்கா இருக்கு வாங்காதீங்க அப்படின்னா அது என்ன மாதிரி ஒரு டைம் சார்?
மார்க்கெட் நீங்கள் வந்து மார்க்கெட் வாங்காதீங்கன்னு சொல்கிறது கஷ்டம் மேடம்.
சொல்றதுக்கு வாய்ப்பு. ஓகே,
எப்படின்னாக்கா இப்போ நீங்கள் வந்து இல்லை, இப்போ நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் வந்து ஒரு கிளைண்ட் ஒருத்தர் ரொம்ப நாள் வந்து MRPL வச்சுருந்தாரு. நான் சொல்ல 15 வருஷத்துக்கு முன்னே நான் பார்த்தேன் சார், அது நல்ல ஸ்டாக் இல்லைன்னு சார் வித்துட்டாரு எனக்கு. அது அங்கேருந்து டபுள் ஆயிடுச்சு. சி எந்த ஸ்டாக்ல என் சூழ்நிலை எப்படி மாறுதுன்னு நமக்கு தெரியாது. ஒரு சில ஸ்டாக் ஒரு வருஷம் ஒன்றுமே பண்ணாது, பறக்கும். இப்போ என்ன பொறுத்தும் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் MCX பற்றி சொன்னீங்கன்னு நினைக்கிறேன் நான். யாரும் MCX பற்றி பேசுனாங்க என்கிட்ட. இப்போ MCXலாம் இப்போ டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அவங்க பெரிய ரேலிலேருந்து கீழே வந்து தான் இருக்குது. அது என்ன அந்த பொறுத்தவரைக்கும் MCX BSCலாம் ஃபாலிங் நைஃப். ஓகே, ஸோ அதனால வந்து டாடா மோட்டர்ஸ்லாம் மேலே போகிறது மாதிரி இருக்குது இந்த because of technicals. So அதனால வந்து ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு டூல் வச்சுருக்கணும் வாங்கணும். இப்போ ட்ரேடுக்கு 50 மந்த்லி டெய்லி RSI 50 பார்க்கலாம், பையிங்கும் அது பார்க்கலாம். நீங்கள் இந்த சூழ்நிலைக்கு இப்போ வந்து மார்க்கெட் புல்லிஷாக இருக்கும்போது ஸோ 26,000 மேலே போயிடுச்சுனாக்க அப்போ டூல் வேற மாறும். அப்போ சி அதே ஃபாலோ பண்ணலாம். பட் நிறைய பாப்ப போகிறது கஷ்டம்.
thank you sir.
Thank you, thank you.
Family friends எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ET Tamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.